ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. சமயமும் சமூகமும். சமய விதிகளில் சில லௌகீகத்தில் அசௌகரியம் உண்டாகின்றன. தர்மசாஸ்திர விதிகளில் சில சமூக வாழ்வில் கஷ்டம் உண்டாக்குகின்றன என்பதை காரணம் காட்டி சீர்திருத்தக்காரர்கள் சாஸ்திரங்களை மாற்றுகிறார்கள். நமது தர்ம சாஸ்திரங்களின் அடிப்படையையும் லட்சியத்தையும் இந்த சீர்திருத்தக்காரர்கள் அறிந்திருக்கவில்லை. இவர்கள் சமூக வாழ்வு என்கிற போது ஆத்மார்த்தமானதை குறிப்பிடவில்லை. புது புது அரசியல் முறைகள், சயின்ஸ்கள், வியாபார மாறுதல்கள், பொருளாதாரம், ஃபேஷன்கள் இவற்றையே சமூக வாழ்வு என்கிறார்கள். இவை யாவும் பலவிதமான மாறுபாடுகளுக்கு ஆளாகி கொண்டிருப்பவை. வெறும் லௌகீகத்தை மட்டும் சமூக குறிக்கோளாக கொண்டிருந்தால் சமூக வாழ்வுக்காக உள்ள விதிகளும் அதற்கேற்ப மாறலாம். ஆனால் நம் சாஸ்திரங்கள் சமூக வாழ்வை இப்படி லௌகீகமாக மட்டும் கருத்தில் கொண்டவை அல்ல. அவை ஆத்மார்த்தமானவை. மனிதனானவன் சம்சாரத்திலிருந்து விடுபடுவதற்கு வழி சொல்வதே சாஸ்திரத்தின் லட்சியம். லௌகிகமாக மட்டுமே அரசியல், அறிவு நூல்கள், பொருளாதாரம் ஆகியன உள்ள போதுதான் அவை மாறும். நம் பண்பாட்டிலோ வெறும் லௌகிகம் என்று எதுவுமே இல்லாமல் ராஜாங்கம், சமூக வாழ்வு, அறிவு, சாஸ்திரம், பொருளாதாரம், கலைகள் ஆகிய எல்லாமும் ஆத்ம அபிவிருத்திக்கு உபாயங்களாகவே உள்ளன. ஆத்மார்த்தமான சத்தியங்கள் எந்நாளும் மாறுவதில்லை. மாறுகிற சமூகத்தை அந்த மாறாத சத்தியத்தில் நிலைப்படுத்துவதற்காக சாஸ்திரங்கள் விதித்த நியதிகளும் மாறாதவையே. லட்சியம் லௌகிகமாக மட்டும் இருந்தால் அவ்வப்போது சமூக வாழ்வுக்கான விஷயங்களை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் ஆத்மக்ஷேமத்தையே லட்சியமாக வைத்து அதற்கு அனுசரணையாக லௌகீக வாழ்வு விதிகள் செய்து தருகிற போது இவ்விதிகளை மாற்ற முடியாது. தர்ம சாஸ்திர விதிகள் லௌகீகத்தில் அசௌகரியமாக இருக்கிறது என்று குறைபடுவதே பொருந்தாது. ஏனென்றால் தர்மசாஸ்திரம் இகலோக சௌக்கியத்தை முக்கியமாகவே கருதவில்லை. இகலோகத்தில் பலவித அசௌகரியங்களை அனுபவித்தாவது பரலோக சுகம் பெறுவதற்கே அது உபாயம் சொல்கிறது. ஆனபடியால் அதை உலக ரீதியில் நமது சௌகரியப்படி மாற்ற வேண்டும் என்பது நியாயமில்லை. சீர்திருத்தக்காரர்களை குற்றம் சொல்லி பயனில்லை. அவர்கள் இப்படி கருதுவதற்கு காரணம் நம்முடைய கல்வி முறையே ஆகும். மற்ற தேசங்களில் அவரவருடைய மதத்துக்கும் படிப்பு முறைக்கும் இடையே முரணில்லை.
துரதிருஷ்டவசமாக நம் தேசத்திலோ வெள்ளைக்காரர்கள் காலத்தில் ஏற்பட்ட பள்ளிக்கூடங்கள் நம் மத தொடர்பே இல்லாமல் உருவாயின. ஜீவனத்துக்காக எல்லோரும் இந்த படிப்பிலேயே போய் விழும்படி ஆயிற்று. குழந்தை பருவத்திலேயே இவ்வாறு சொந்த சாஸ்திரங்களில் தொடர்பில்லாமல் அந்நிய முறையில் ஊறியதால் நம் புராதன சாஸ்திரங்களில் பற்றோ நம்பிக்கையோ ஏற்படவே வழியில்லாமல் ஆகிவிட்டது. சாஸ்திரங்களின் உத்தேசம் இன்னது என்றே தெரியாததால் அவற்றின் விதிகளையும் மனம் போனபடி மாற்றலாம் என்று எண்ண ஆரம்பித்து விட்டார்கள். புராணங்கள் புழுகு மூட்டைகள், சாஸ்திரங்கள் குருட்டு நம்பிக்கை வளர்ப்பவை என்பதைத்தான் ஆரம்பத்திலிருந்தே நம் குழந்தைகள் கேட்டு வருகிறார்கள். இவர்களுக்கு எப்படி நம் மத அனுஷ்டானங்களிலும் ஆச்சாரங்களிலும் பிடிப்பு ஏற்பட முடியும்? சிறு பிராயத்திலிருந்தே ஆஸ்திக புத்தியை வளர்க்க வேண்டும். நமது மத அனுஷ்டானங்களை விடாமல் பற்றி ஒழுகி உத்தமமாக வாழ்கிற சிஷ்டர்களின் சங்கத்தில் குழந்தைகளை பழக்க விட வேண்டும். இந்திரிய அதீதமான அனுபவம் பெற்ற ரிஷிகள் பிரத்யக்ஷ அனுபவத்தின் மீது தந்த கிரந்தங்களே ஆத்மக்ஷேமத்துக்கு வழிகாட்டுபவை என்ற நம்பிக்கையை உண்டாக்க வேண்டும். இகலோக சௌக்கியம், சமூக வாழ்வு இவற்றையும் ஆத்மக்ஷேமத்துக்கு உகந்த முறையில் ஒழுங்குபடுத்தி தரவே ரிஷிகள் சாஸ்திரங்களை தந்தார்கள் என்ற விசுவாசத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்போதுதான் லௌகீக சௌக்கியத்துக்கும் மேலாக சமய விதிகளை கருதி அனுசரிக்கிற அறிவு நாட்டில் வளரும். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.